ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழ தோலில் வந்துட்டு என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லாருமே வந்துட்டு நம்ம உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்னா உடனே மாதுளம்பழத்தை தான் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அந்த மாதுளம்பழத்தினோட விதைகளை விட தோலுக்கு தான் வந்து மந்திர சக்தி அதிகமாக இருக்குங்க. அந்த தோலில் வந்துட்டு எண்ணற்ற நல்ல குணங்கள்லாம் இருக்குது. சுகரு, கொலஸ்ட்ராலு, ரத்த அழுத்தம், கேன்சர், காது கேட்காம நம்மளோட முகம் வந்து பொலிவாக வர்றதுக்கு இது எல்லாத்துக்குமே இந்த தோல் வந்துட்டு சிறந்த மருந்தாக பயன்படுதுங்க. இந்த தோலில் வந்துட்டு நம்ம எப்படியெல்லாம் எடுத்து டீயோ கஷாயமோ போட்டு குடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதுளம்பழம் வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி நாட்டு மாதுளம்பழம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து எதுனாலும் ஹைப்ரிடுனாலும் எடுத்துக்கலாம், நாட்டு மாதுளையினாலும் எடுத்துக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிடணும். கழுவிட்டு ஒரு குட்டி மாதுளம்பழத்தில் இருக்கிற தோலை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மொத்தமாக வந்துட்டு 2 பேர்த்துக்கு 5 துண்டுகள் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். ஒருத்தருக்குன்னா ஒரு 2 துண்டு மட்டும் எடுத்தீங்கன்னாவே நல்லா அதில் வந்து கஷாயம் இறங்கிருங்க. நான் இன்றைக்கி 2 பேர்த்துக்கு செய்கிறதுனால 5 5 துண்டுகள் மட்டும் எடுத்துட்டு நம்ம வந்து அந்த டீ போடுற பேனில் 2 டம்ளர் தண்ணி, 2 பேர்த்துக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். சுண்ட வேண்டியதில்லை. கொதிக்க லைட்டாக நம்ம இப்போ டீ போடுற மாதிரி டிகாஷனை போட்ட உடனே இறக்குவோம் இல்லைங்க, அதே மாதிரி தான் இந்த தோலை போட்ட உடனே அதில் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு அந்த சாறு வந்துடும். நல்லாவே ஒரு 2 நிமிஷத்தில் அந்த தோல் இருக்கிற எல்லா சத்துக்களுமே அந்த கலர் வந்து மாறி உங்களுக்கு தெரியும். லைட் எல்லோ கலராக சூப்பராக அந்த கஷாயம் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் இறங்கிருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு லைட்டாக 2 ஏலக்காய் மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா வாசத்துக்காக இந்த ஏலக்காய் சேர்க்குறோம். இந்த டீ வந்துட்டு பார்த்திங்கன்னா கசக்காது, துவரா இருக்காது, எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்குங்க குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் புதினா தழை இருந்துச்சுன்னா சும்மா ஒரு 2-3 இலை மட்டும் போட்டுக்கோங்க. இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாங்க. இந்த மாதிரி மொத்தமாகவே ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு இந்த மாதுளம் தோல் வந்து கொதிச்சதுனாவே நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கிருங்க. இந்த கலர் மாறினதையுமே நம்ம வந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதில் வந்துட்டு நீங்கள் லைட்டாக நாட்டு சர்க்கரைக்கு இது உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நம்ம அப்படியே குடிச்சிக்கலாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக ஒயிட் சுகர் ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒயிட் சுகரில் தான் கேன்சர் செல்ஸே ஃபார்ம் ஆகுது. அதனால் உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு வேணும்னா லைட்டாக கரும்பு சர்க்கரையோ தேனோ கூட ஆட் பண்ணி குடிச்சிக்கலாங்க. இந்த மாதுளை தோலில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கிறனால நம்மளோட உடம்புல இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் கரைச்சி கொண்டு வந்து உடல் எடையை வந்து குறைக்க உதவுதுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை லெவலை நல்லாவே குறைக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இந்த தோலை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு இடித்து பொடியாக பண்ணி ரெகுலராகவே நம்ம டீக்கு பதிலாக காலையில் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க குடித்தோம்னா கண்டிப்பாக சர்க்கரை லெவல் குறையுதாமாங்க. அப்புறம் கொலஸ்ட்ராலும் குறையுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து காது சம்மந்தப்பட்ட நோய், காது வந்து வேறு எதுவும் ரொம்ப பிரச்சனை இல்லாமல் லைட்டாக மந்தமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதுளை தோல் கஷாயத்தையோ இல்லை பொடியாவோ குடித்தோம்னா அந்த காது கேளாமையும் சரியாகுதுங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே மெயினான பிரச்சனை வந்துட்டு இந்த புற்றுநோய் தாங்க. இந்த மாதுளம்பழ தோல் இருக்கிற பாலிஃபினால்ஸ் அப்படிங்கிற கண்டென்ட் வந்துட்டு அதிகமாக இருக்கிறனால நம்மளோட இந்த புற்றுநோய் செல்களை எல்லாம் தாக்கி அழிக்கும் தன்மை கொண்டதுங்க. புற்றுநோய் வராமல் பாதுகாத்துக்கும். அதுக்கப்புறம் இந்த பாலிஃபினால்ஸ் அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து இந்த வயிற்றில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்து குடல் புற்றுநோய் வராமல் தடுக்குதுங்க. அப்புறம் ஜென்ஸுக்கு, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கிளாண்ட் புற்றுநோய் வராமல் தடுக்குதுங்க. 50% இந்த மாதுளை தோலை வந்துட்டு நம்ம வந்து தோலை எடுத்து வெயிலில் காய வச்சு அரைச்சி பொடி செஞ்சு குடித்தோம்னா கேன்சர் வந்து குணமாகுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதுளை தோலில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு 40 வயசுக்கு மேலே ஆகும்போதே கொஞ்சம் ஓரளவுக்கு மறதி ஏற்பட்டுருங்க. அந்த மறதி நோயிலிருந்து நம்மளை வந்து முழுமையாக பாதுகாக்குமாமாங்க. ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுங்கிற கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால இந்த தோலை வந்துட்டு நம்ம கஷாயமாகவோ பொடியாவோ குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த மறதி பிரச்சனையிலிருந்து முழுமையாக தீர்வு கிடைக்குதாமாங்க, ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒரு சொல்லக்கூடிய விஷயந்தான், பெரியவங்கள்ருந்து சிறியவங்க வரைக்குமே நம்ம முழங்கால் வலி, மூட்டு வலி பிரச்சனையெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதுக்கு வந்துட்டு இந்த மாதுளம்பழ தோல் வந்து பார்த்திங்கன்னா மறு உருவமாகவே செயல்படுதாமாங்க. அமெரிக்க தேசிய ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதுளம்பழ தோலை வந்துட்டு நம்ம கஷாயமாவோ பொடியாவோ செஞ்சு குடிக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு முழங்கால் வலி, முடக்குவாதம், மூட்டு வலி, முழங்கால் வீக்கம் எல்லாமே சரியாகுதுங்க.
இவ்வளோ மாயாஜால சக்திகளை கொண்டு இந்த மாதுளை தோலை வந்துட்டு இனிமேல் தூக்கி வீசாதீங்க. கஷாயமாவோ பொடியாவோ செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு நன்மை கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. மீண்டும் நாளை சந்திக்கலாம். Bye bye.